ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு badhusha தாங்க நான் காட்ட போகிறேன். இந்த badhusha நான் வந்து கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன். நம்ம மைதா மாவில் தான் badhusha ஜென்ரலாக பண்ணுவோம். நான் கோதுமை மாவில் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். நமக்கு நம்மளுக்கு மைதா மாவில் பண்ண மாதிரி ரொம்ப அந்த மாதிரி இல்லை, ஆனாலும் ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூட badhusha செய்யலாம். எப்படி செய்யலான்னு இன்றைக்கி காட்டுறேன். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த கோதுமை மாவு badhusha செய்யறதுக்கு நம்ம ஒரு அரை கப்பு தயிர் எடுத்துக்கலாம். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சோடா மாவு, நம்ம ஆப்ப சோடா இருக்கும் இல்லையா, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த தயிரில் ஒரு அரை ஸ்பூன் ஆப்ப சோடா, அப்புறமா ஒரு ஸ்பூன் நெய். நெய்யும் இல்லைன்னா டால்டா இல்லைன்னா நார்மல் நம்ம ரீஃபைண்ட் ஆயில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ரீஃபைண்ட் ஆயிலாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. என்னென்னா ஒரு நெய்னா ஒரு ஸ்பூன் போதும். ஃபஸ்ட்டு வந்து இந்த நெய், அப்புறமா ஆப்ப சோடா, அப்புறமா தயிர் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் ஒரு சிட்டிகை உப்பு கூட போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு. நீங்கள் வந்து பாதி கோதுமை மாவு பாதி மைதா கூட எடுத்துக்கலாம், இல்லை ஃபுல்லாக மைதா எடுத்துக்கலாம். மைதாவில் வந்து ரொம்ப சூப்பராக வரும். கோதுமை மாவில் ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும், ஓரளவுக்குனா நல்லாயிருக்கும். ஆனாலும் கோதுமை மாவில் நம்ம ஹெல்த்தினால நம்ம யூஸ் பண்ணி பண்ணுறோம். மைதா மாவில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் சூப்பராக வரும். இன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் இஷ்டம், அது கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பாதி கோதுமை மாவு பாதி மைதா கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிட்டு நம்ம இந்த மாவு பிசையிறது தாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா லேயர்ஸ் லேயர்ஸாக badhusha வரணும்னா நம்ம இந்த மாவு இப்படி பண்ணணும். இதை பாருங்கள், இப்படி நம்ம மாவு பிசையும் போதே நல்லா இந்த மாதிரி லேயர்ஸ் லேயர்ஸாக வரணும்னா இந்த மாதிரி நம்ம மாவு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து ஒரு அரை மணி நேரம்னு ஊறட்டும், தனியாக வச்சுடுங்க. இதுக்குள்ளே நம்ம நம்ம இதுக்கு தேவை தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணலாம். அதே மாதிரி அடுப்பில் நீங்கள் எண்ணெயும் காய வச்சிட்டிங்கன்னா இந்த badhusha ஒரு ஒரு ஒன் ஹவரில் நீங்கள் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து மாவும் நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து badhusha எப்படி பண்ணலான்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன சின்ன பூரி மாவு பதத்துக்கு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக பண்ணிவிட்டு நடுவில் ஒரு சின்ன குழி இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா badhusha ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம நல் எல்லாமே இப்படி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு தாங்க பண்ணியிருக்கேன். இது வந்து பத் பத்துலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு badhusha வந்திருக்கு. நீங்கள் ஒரு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு வந்து பிசைஞ்சிக்கோங்க. இது வந்து நான் ஒரு கப்பு தான் மாவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லா பாதுஷாவும் ரெடி பண்ணிக்கோங்க. நான் இதுக்குள்ளே எண்ணெய் சூடு பண்ணுறதுக்கு சிம்மில் வச்சுட்டு எண்ணெயும் கடாயில் ஊற்றிட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. இப்போது சர்க்கரை பாகு எப்படி பண்ணலான்னு காட்டுறேன் வாங்க. நம்ம வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கணும், ஒரு கப் தண்ணி ஊற்றணும். இந்த பாகு என்ன பதம்னா ஒரு கம்பி பதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பதம் வந்தால் போதும். ரொம்ப எல்லாம் பாகு கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் ஒன்றும் இல்லை. இந்த சர்க்கரை பாகு நம்மளை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிச்சா போதும், நம்மளுக்கு சர்க்கரை பாகு ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம த தனியாக ஒரு ஸ்டவ்வில் இந்த சர்க்கரை பாகு அப்படியே கொதிக்கட்டும். நம்ம இதுக்கு இதுக்குள்ளே நம்ம பாதுஷாவும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் கடாய் சூடு பண்ணி வச்சுட்டேன் எண்ணெயில். இப்போ சிம்மில் தாங்க இந்த கை ச கடாய் எண்ணெய் இருக்கணும், ரொம்ப சிம்மில் வைக்கணும். இது நம்ம போட்ட badhusha மேலே மிதந்தி வர வரைக்கும் சிம்லவே இருக்கட்டும். நம்மளுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அது வரைக்கும் நீங்கள் ம ஸ்டவ் வந்து சிம்மில் தான் வைக்கணும். ஹையில் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் கூட வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு இந்த badhusha நல்லா ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் ஆகுங்க இந்த மாதிரி கலர் வர்றதுக்கு. சூ பாருங்கள், சூப்பராக கலர் வந்திருக்கு. ஒரு நடுவில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஆனாலும் ஒரு ஏழு நிமிஷமாவது இந்த badhusha நல்லா ஃப்ரை ஆகணும். அதுவும் சிம்மில் தான் ஃப்ரை ஆகணும். அப்போ அப்போ தான் உங்களுக்கு மாவு மாவாக இல்லாமல் badhusha சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், கலர் சூப்பராக வந்திருக்கு இல்லையா? இந்த பாதுஷாவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துகிட்டு சர்க்கரை பாகுல போட வேண்டியதுதான். சர்க்கரை பாகில் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அதிலவே ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து பரிமாற வேண்டியது தான். பாருங்கள், சூப்பரான கலரில் badhusha ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது எடுத்து வச்சிடலாம். இதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகில் நம்ம வந்து அது வந்து நல்லா கொதிச்சிச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஏலக்காய் தூள் இதை பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி திக்காக ஆகணும் கொஞ்சம், அவ்வளோதான். ஒரு கப்பு சர்க்கரை ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஏலக்காய் தூளும் தூவிட்டு நல்லா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். இதுக்குள்ளே நம்ம பாதுஷாவும் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? அந்த badhusha எடுத்து இதில் போட்டுற வேண்டியது தான். badhusha போட்டதுக்கப்புறம் இதுக்கு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி எடுத்துட்டு நீங்கள் ஒரு அரை மணிலேருந்து ஒரு மணி நேரம் இந்த badhusha இந்த சர்க்கரை பாகில் ஊறணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். நம்ம badhusha வந்து உள்ள வரைக்கும் பாகம் நல்லா இழுத்துட்டு அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, எல்லா badhusha நான் இதில் போட்டேன். போட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சர்க்கரை பாகு நல்லா உள்ளே இழுத்துடுச்சு. இது சூப்பரான badhusha ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விஜி.